Ranil இன் உடல்நிலை குறித்த தகவல்களை வெளியிட்ட வைத்தியருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். நீதிமன்றத்தில் திடீர் திருப்பம். Ranil இன் கைதின் பின் சுமந்திரனின் முடிவு. மகிந்தவுக்கு எதிராக 14 வழக்குகள், பரபரப்பாகும் ராஜபக்ஷ குடும்பம். செம்மணி புதைக்குழியை பார்வையிடவுள்ள அனுர. யூடியூப் கணிப்புகளுக்கு எதிராக வெளியாகியுள்ள அறிக்கை. நீதிமன்றத்துக்கு அருகில் சட்டவிரோதமாக நடந்து கொண்டவர்கள் மீது விசாரணை. பிமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்துக்கள் பிழை. Ranil தொடர்பான சர்வதேசத்தின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய அமைச்சர் விஜித. தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் வெல்லண்ணவுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக பதில் சுகாதார அமைச்சர் வைத்தியர் ஹங்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் உடல்நிலை குறித்த தகவல்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டதற்காக இவ்வாறு ஒழுக்காற்று விசாரணை நடத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணிலுக்கு மிக அனுசரணையாக நீண்ட காலம் இருந்தவர் சுமந்திரன். ஆனால் ரணிலுக்காக வழக்காடும் மன்றத்தில் அவரை காணவில்லை என கனடாவில் உள்ள அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கின்ற போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் பொழுது அவர் தொடர்ந்தும் தெரிவித்திருப்பதாவது, வழமையாக பல ஜனாதிபதிகளுக்கு சவால்கள் வந்தபோது அவர்களுக்காக சுமந்திரன் இருந்துள்ளார். ஆனால் Ranil விடயத்தில் சுமந்திரன் தள்ளியே இருக்கின்றார் என்றும் குறிப்பிட்டார். தனக்கு எதிராக 14 வழக்குகள் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa தெரிவித்துள்ளார். எங்கள் மீது தவறு இருப்பதாக ஆதாரங்கள் இருந்தால் வழக்கு தாக்கல் செய்யுங்கள், அதனை சந்திக்க தயாராக இருக்கின்றோம் என அனுர அரசாங்கத்துக்கு மஹிந்த சவால் விடுத்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட மஹிந்த இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வை கைது செய்து விளக்கு மறியலில் வைத்ததன் மூலம் அவரை இன்று ஹீரோவாக மாற்றியுள்ளனர். நாட்டில் அனைவர் மத்தியிலும் பேசப்படும் ஒரு வீரனாக Ranil மாறியுள்ளார். அதற்கான வாய்ப்பினை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளதாக மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை Ranil பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் ராஜபக்ஷ குடும்பத்தினரை பற்றிய பேச்சுக்கள் அதிகரித்துள்ளன. தனக்கு எதிராகவும் பல வழக்குகள் தொடுக்கப்பட்டிருந்தன. எனினும் அவற்றினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என மஹிந்த தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியை ஜனாதிபதி Anura Kumara Dissanayaka பார்வையிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும் அதன்போது செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கடற்தொழில் அமைச்சர் Ramalingam Chandrasekar குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்பு சொகுசு பேருந்து அங்குரார்ப்பண நிகழ்வொன்றின் போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இதனை கூறியிருக்கின்றார். நீதிமன்ற தீர்ப்புகள் தொடர்பாக சமூக ஊடகங்கள் மற்றும் யூடியூப் சேனல்களில் சில தனிநபர்கள் வெளியிடும் அறிக்கைகள் மற்றும் கணிப்புகள் குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகள் சட்டத்தின் ஆட்சியையும் நீதித்துறை அமைப்பின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையையும் குறை மதிப்பிற்குட்படுத்துவதாக வழக்கறிஞர்கள் சங்கம் ஒரு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. நீதித்துறையின் கீழ் உள்ள நீதித்துறை சேவை ஆணையம் மற்றும் சுயாதீன நிறுவனங்களை குறிவைத்து இதுபோன்ற அறிக்கைகள் வெளியிடப்படுவதாகவும் தலைமை நீதிபதி மற்றும் மேல் நீதிமன்றத்தின் 2 மூத்த நீதிபதிகளை கொண்ட நீதித்துறை சேவை ஆணையம், உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் மற்றும் பிற நீதித்துறை அதிகாரிகளின் நியமனங்கள், பதவி உயர்வுகள், இடமாற்றங்கள் மற்றும் ஒழுக்காற்று கட்டுப்பாட்டை மேற்பார்வையிடுவதாகவும் அது கூறுகின்றது. எனவே நீதித்துறையின் சுதந்திரம் வெளிப்புற தாக்கங்களிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் சங்கம் வலியுறுத்துகின்றது. முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் வழக்கு விசாரணை நேற்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆரம்பமாகியிருந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் சட்டவிரோதமாக நடந்து கொண்ட நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர்கள் மாநாட்டில் இன்று கருத்து தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler இதனை தெரிவித்திருக்கின்றார். சட்டவிரோதமான முறையில் ஒன்று கூடிய நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்க நீதிமன்றமே தெளிவான உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி குற்றப்புலனாய்வு பிரிவு எதிர்காலத்தில் இது குறித்து நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். நீதிமன்றம் மக்களுக்கு பயந்து தீர்ப்புகளை வழங்கியிருக்கின்றதா என்ற சந்தேகம் ஏற்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்தார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, நேற்று இடம்பெற்ற சம்பவங்கள் பெரும் திரளான மக்களை காட்டி நீதிமன்றத்தை மிரட்ட முடியாது என்று கூறிய கருத்துக்களை நான் எப்படி பார்க்கின்றேன் என்றால், நீதிமன்றம் மக்களுக்கு பயந்து தீர்ப்புகளை வழங்கி இருக்கின்றதா என்ற சந்தேகம் ஒன்று வருகின்றது. இருப்பினும் இவ்வாறு நீதிமன்றங்களை அவமதிக்கும் செயற்பாடுகளை நான் நல்ல செயற்பாடாக பார்க்கவில்லை. நான் நீதிமன்ற தீர்ப்புகளை தவறு என்று கூறவில்லை. நீதிமன்றங்கள் தொடர்பாக பிமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்துக்களை பிழை என்று கூறுகின்றேன் என்று முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் கைதுக்கு எந்த ராஜதந்திரிகளோ அல்லது ராஜதந்திர அமைப்புகளோ எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்தார். பல்வேறு நபர்கள் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டிருப்பதை குறிப்பிட்ட அமைச்சர் அவை கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் அல்ல என்று கூறினார். இந்த நாட்டில் சட்டம் அனைவருக்கும் சமமாக செயல்படுத்தப்படுவதை சர்வதேச சமூகம் தற்போது அவதானித்து வருவதாகவும் அமைச்சர் கூறினார். இலங்கையில் சட்டம் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என்று கடந்த காலங்களில் கூறப்பட்டாலும் இன்று அத்தகைய நிலைமை காணப்படவில்லை என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டினார். செம்மணி மனித புதைக்குழியில் இருந்து சிறார்களினது என நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் உள்ளிட்ட 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் மேலும் 3 எலும்புக்கூட்டுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை மூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அகழ்வாய்வு தளங்களை மேலும் விஸ்தரிக்கும் நடவடிக்கைகளின் போது புதிதாக 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை மேலும் 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேபோல நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 8 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை 35வது நாளாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் 43 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியுடன் 158 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரையில் 169 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
He's gonna get it. He's gonna get it.
செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் 35 நாளாக இன்று காலை 8:30 மணியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது வரை 3 புதிய மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இதுவரையில் 169 புதிய மனித எண்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் நேற்றைய தினம் புதிதாக இலக்கமிடப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்ட மனித எண்பு தொகுதிகள் 16இல் 8 முழுமையான மனித எண்பு தொகுதிகள் இதுவரை அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக அகழ்வு பணிகள் நாளையும் இதுபோன்று தொடரும். முழுமையான அறிக்கை வந்து GPR scanning report வந்து இதுவரையில் நீதிமன்றத்துக்கு வந்து சமர்ப்பிக்கப்படவில்லை. இருந்தாலும் கடந்த 14ஆம் தேதி பேராசிரியர் அவர்களினால் GPR பரிசோதனையின் சுருக்கமான அறிக்கை ஒன்று அவரது அறிக்கையின் ஒரு பாகமாக அறிக்கையிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் GPR scan செய்யப்பட்ட பிரதேசங்களில் பெருமளவான பகுதிகளில் வித்தியாசங்கள், வேறுபாடுகள் காணப்படுகின்ற ஒரு நிலை காணப்படுவதாக அவர் அறிக்கையிட்டிருந்ததோடு அதன் அடிப்படையில் அதுவும் ஒரு காரணமாக அடிப்படையில் வைத்து மேலும் 8 வாரங்களுக்கு அகழ்வு பணிகள் நடைபெறுவதற்கான தேவை உள்ளது என்பதை அவர் அப்போது அன்றைய நாள் அந்த அறிக்கையில தெரிவித்திருந்தார். சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்று சொல்லி என்ற சில எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனா அது தொடர்பான கண்ணளவுல பார்க்குற அடிப்படையில சிலதுகளை எங்களால் ஊகிக்கக்கூடியதா இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் மனித எலும்புகளின் ஆய்வுகளின் அடிப்படையில எலும்புக்கூட்டு பரிசோதனையின் பின்னரே அது முழுமையாக வந்து அறிக்கையாக வந்து அறிக்கையிடப்பட முடியும்.